என்ன ஜீவா, பீச்சுக்கு வர சொல்லிருக்க?
ஒரு காரணமா தான் பூமாரி. என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஜீவா, ரொம்ப பயமா இருக்கு. ஆ இதோ சொல்றேன் ரெமோ. பூமாரி, உன் மனசு நீ தைரியமா வச்சுக்கோ. இப்ப நான் உனக்கு காட்டுவேன், அதை பார்த்து நீ பயந்துராத.
என்ன ஜீவா என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துற, என்னப்பா?
அத்தை ஒரு நிமிஷம்.
ஆ சரி ஜீவா.
இந்திரா போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ okay sir.
ஐயோ கடவுளே, பயமா இருக்கே.
இந்தாங்க சார்.
ஆ குடுங்க. பூமாரி, இது சிவாவோட ட்ரெஸ்ஸான்னு பார்த்து சொல்லு.
ஆ, ஆமா ஜீவா.
என்ன ஜீவா இது சிவா ட்ரெஸ்ல உனக்கு எப்படி கிடைச்சிச்சு?
நேத்து நைட்டு தான் அத்தை பீச் ஓரமா இந்த டிஷர்ட்டை ஒதுங்கி இருக்க போல. சுத்தி இருக்கிற ஆட்கள்லாம் சொன்னதுனால வந்து பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, இது சிவா போட்டிருந்த Dress தானேன்னு. அதான் கன்ஃபார்ம் பண்றதுக்கு பூமாரிய கூப்பிட்டேன்.
என்ன ஜீவா இதெல்லாம் பார்க்கும்போது சிவா ஒருவேளை தப்பான முடிவு எதுவும் எடுத்துட்டானோ?
இல்ல இல்ல, என் சிவா அப்படிப்பட்ட கோழை கிடையாது, அவரா இருக்காது.
பூமாரி பொறுமையா இரு, மனசுன்றது யாருக்கு எப்ப வேணும்னாலும் மாறலாம்ல.
இல்ல இல்ல, சிவா அப்படி பண்ண மாட்டாரு. என் புருஷனுக்கு ஒண்ணும் இருக்காது. சிவா.
ஏ பூமாரி நீ அழாதம்மா, வயித்துல குழந்தை வேற இருக்கு, குழந்தைக்கு ஏதாவது ஆக போகுது. ஏ ஜீவா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா நீ என்ன மட்டும் கூப்பிட்டுருக்கலாம்ல, எதுக்கு பூமாரி எல்லாம் கூப்பிட்ட? அவ எவ்வளவு மனசு கஷ்டப்படும்.
நானே இதை உங்ககிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு இருந்தேன். ஆனா பூமாரி தான் சிவாவை பத்தி எந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் அவகிட்ட உடனே சொல்லணும்னு சொல்லிருக்கா. அதான் எனக்கு மனசு கேட்காம உடனே சொல்லிட்டேன்.
ஜீவா, நான் இப்பவும் சொல்றேன், இந்த Dress என் புருஷனோடதுதான். ஆனா அவர் எப்பவுமே தப்பான முடிவை எடுக்க மாட்டாரு. என்னையும் என் குழந்தைங்களையும் விட்டுட்டு போகணும்னு என்னைக்கும் நினைக்க மாட்டாரு ஜீவா.
சரி சரி, அழாத பூமாரி. ஜீவா, எனக்கு ஒரு சந்தேகம். எங்க அண்ணனோட Dress கிடைச்சிருக்கு சரி, எங்க அண்ணனை பத்தின எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கலையே. ரெமோ, நான் தான் சொன்னேன்ல, நேத்து நைட்டு தான் இந்த டிஷர்ட் கிடைச்சதே தெரியும். அதனால ஆட்கள் எல்லாரும் பீச்ல தேடிட்டு இருக்காங்க. சப்போஸ் பாடி கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
ஜீவா, இன்னொரு வாட்டி அப்படி பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் புருஷனுக்கு எதுவும் ஆகல ஆகல.
ஏ ரெமோ நீ கொஞ்சம் பாத்துக்க என்ன, நான் பூமாரிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். இவ டென்ஷன் ஆகி அழுது அழுது வயித்துல இருக்க குழந்தைக்கு வேற ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு.
ஆ சரித பூமாரி, நீ வீட்டுக்கு போ பூமாரி, எதுனாலும் நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
எப்படி ரெமோ என்னால விட்டுட்டு போக முடியும்? நான் என்ன பாவம் பண்ணனே தெரியல. வயித்துல ஒரு குழந்தைய வச்சிட்டு புருஷனும் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன் ரெமோ. ஏன் எனக்கு இந்த சோதனை? கடவுளே, எப்படியாச்சும் என் புருஷன் கூட என்ன சேர்த்து வச்சிரு ப்ளீஸ் கடவுளே.
பூமாரி அழாத பூமாரி, மனச தளர விடாத, சிவா கண்டிப்பா கிடைப்பாரு.
சிவா, நீங்க எனக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் வாங்க சிவா. நான் இனிமே உங்களை எந்த வார்த்தைகளையாலும் பேசி காயப்படுத்த மாட்டேன். நான் பேசினதெல்லாம் தப்புதான், மன்னிச்சிடுங்க சிவா.
பூமாரி நீ அழாதம்மா, சிவா எப்படினாலும் வந்துருவாமா.
சார், ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மதிக்கத்தக்க ஒரு ஜென்ஸோட பாடி கரை ஒதுங்கி இருக்கு சார். கொஞ்சம் வந்து பார்க்க வாங்க. ஆ, இதோ வரேன் வரேன்.
ஏ இளவரசி, காசை கொடு.
காசா? எதுக்கு?
அதான் சரி, போன வாரம் என்கிட்ட வந்து சேலை வாங்கினிய, மறந்துட்டியா?
என்ன மாலை சொல்ற? போன வாரம் சேலை எடுத்தால?
ஆமாக்கா, போன வாரம் தான் சேலை எடுத்தா. வார வாரம் காசு கொடுத்துறேக்கான்னு சொன்னா. சரின்னு நானும் நம்பி கொடுத்தேன். காசே வரல, அதான் கேட்க வந்தேன்.
அக்கா நீங்க போங்கக்கா, நான் வீட்டுக்கு வந்து காசு கொடுக்கறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்க வீட்டுக்கெல்லாம் வந்து காசு தர வேண்டாம், எனக்கு இங்கே கூட நான் வாங்கிட்டு போறேன்.
அடி பாவி, புருஷன் காணாம போய் பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உனக்கு சேலை கேக்குது. என்ன சேலை? எத்தே, மாலா அக்கா வீட்டுக்கு போயிருந்தேனா அந்த சேலை புது டிசைன் லேட்டஸ்ட் மாடல்ல நாங்க அதான் வாங்கினேன். எப்படிடி புருஷன் இல்லாம இப்படியெல்லாம் உனக்கு மனசு வருது? அதான்டி தாய்க்கும் தாரத்துக்கும் உள்ள வித்தியாசங்கிறது.
ஏக்கா, இளவரசி கிட்டலாம் நான் சொன்னேன்க்கா, சிவா இந்த நேரம் இல்ல, நீ சேலையெல்லாம் எடுத்துட்டு போவாத, உன் மாமியார் பார்த்தாவனா வருத்தப்படுவான்னு சொன்னேன். அவதான் அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டான்னு சொல்லி வாங்கிட்டு போனாக்கா. பிறகு நீங்க ஏன் மேலெல்லாம் கோவப்படாதீங்க, அதான் சொல்றேன்.
உன் வியாபாரம் நீ விக்கிற, நான் எப்படி உன் மேல கோவப்பட முடியும் மாலா? இளவரசி, உனக்கு என்ன சேலையே இல்லையா? இப்ப போய் நீ சேலை எடுத்து வச்சிருக்க? ஏத்தே, இந்த மிரட்டல் உருட்டல் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. என்ன எனக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா வாங்குவேன்.
என்ன இளவரசி, உங்க அத்தையே நீ எதிர்த்து பேசுற? ஏன் உன் புருஷன் இல்லைன்னே உங்க மாமியாரை நீ மதிக்க மாட்டேங்கியோ?
அப்படிதான் மாலா, இதுக்குதான் பெத்த புள்ளன்னு இருக்கணும். மருமக அவ புத்திய காட்டிட்டால. என்னத அப்படி நான் என்ன பேசிட்டேன்னு கோவப்படுறீங்க? ஒரு புடவை எடுத்தது குத்தமா? ஏட்டி, நீ புடவை எடுத்துக்கோ, நான் ஒண்ணும் வேணான்னு சொல்லல. இருந்தாலும் இப்ப எடுக்க வேண்டிய நேரம் அடி இது. என்னத்தே என்ன மட்டும் குறை சொல்றீங்க? ஏன் அந்த பூ மாதிரியெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? அவ மட்டும் விதவிதமா புடவை கட்டிட்டு ஆபீஸ்க்கு போறா, பத்தாதுக்கு டெய்லி கறி மீனுன்னு சாப்பிடுறாளே, அவளை எதுவும் கேட்க மாட்டீங்க. ஏ என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? அந்த பூ மாதிரி என் கூடவா இருக்கிறா? என் கூட இருக்கிறதே நீ மட்டும்தான். பிறகு நான் உன்னை மட்டும் தான் கேள்வி கேட்க முடியும், அவளையே கேட்க முடியும்? கேட்டுதான் பாருங்களேன், சும்மா விடுவாங்களா? அவளுக்குன்னு அவங்க அம்மா இருக்காங்க, பணக்கார அப்பா இருக்காரு. ஆனா எனக்கு யாரு இருக்கா? அனாதை தானே. அதான் என்ன போட்டு இப்படி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு மனச நோகடிக்கிறீங்க. ஏம்மா தாயே, இனிமேல நீ விதவிதமா நகை எடுத்துக்கோ, இல்ல சேலை எடு. உன் விஷயத்துல நான் தலையிடவே மாட்டேனே. அப்படியே இருந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நானும் என் புருஷனை காணோம்னு சோகத்துல இருக்கேன், இவங்க வேற எதையாச்சும் சொல்லி மனச நோகடிக்க வேண்டியது.
என் மத்த ஆயே, உங்க மாமியார் மருமவ சண்டைய பெற வச்சுக்கிடுங்க. இப்ப எனக்கு காசை கூட, நான் வீட்டுக்கு கிளம்பணும்.
இருங்கக்கா, எடுத்துட்டு வரேன். முன்னூறு ரூபாய் காசுக்கு என்ன பேச்சு பேசுறீங்க?
ஆமாண்டி, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. புடவைய வாங்க வரும்போது மட்டும் எக்கா நான் வார வாரம் கரெக்டா காசு தந்துறேன்னு சொன்னியே, வாங்கின பிறகு பார்த்தேன்னா உன் மூஞ்சிய இனிமே என்கிட்ட புடவை எடுக்க வருவ.
சை, இருங்க வரேன்.
எக்கா, எனக்குல அந்த இளவரசி மேல நம்பிக்கையே இல்லக்கா. இப்பவே புடவை அது இதெல்லாம் வாங்கி மினுக்கிட்டு அலையிறாள, சிவா மட்டும் ஒரேடியா வரலன்னு வச்சுக்கோங்களேன், இவளாம் ஒழுங்கா இருப்பா, கண்டிப்பா இன்னொருத்தனை கட்டிட்டு போயிட்டே இருப்பா.
என்ன மாலா இப்படி பேசிவிட்டா? சிவா மேல இளவரசி எவ்வளவு பாசமா இருப்பா தெரியுமா?
ஆமாக்கா, அந்த இளவரசிய நீங்க தான் உயர்வா நினைக்கணும். அவளுக்கெல்லாம் காசு எங்க கிடைக்கும், அதுக்கேத்த மாதிரி நடிச்சிட்டு போயிட்டே இருப்பா.
என்ன மாலா இப்படி எல்லாம் பேசுற, சங்கடமா இருக்கு.
ஏக்கா, இப்ப நான் பேசுறது உங்களுக்கு கோபம் வரதாக்கா செய்யும். நான் உண்மையை தான் சொல்றேன். நான் சொல்றது நீங்க பின்னாடி ஒரு நாள் நினைச்சு பாப்பீங்களா இல்லையான்னு பாருங்க.
மாலா, என் தலையெழுத்து இப்படி இருக்குன்னா அதை யாரால மாத்த முடியும்?
ஏக்கா மாத்த முடியாது? உங்களுக்குன்னு வேற பிள்ளைல இல்லையா? ஏன் இந்த இளவரசியை நீங்க கூடவே வச்சிட்டு இருக்கிய? இவளை எங்கேயாவது துரத்தி விட்டுட்டு உங்க மொவ தீபா அவளை கொண்டு நீங்க எங்க வைக்க வேண்டியதானே? பாவம் அந்த பிள்ளை புருஷன் வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா.
ஏமா, நானும் தீபாவை கூப்பிட்டு கூப்பிட்டு தான் பாக்குறேன். அவளும் புருஷனை விட்டு வரவே மாட்டுக்கலாமா. அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்க்கா?
அப்போ யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. நீங்க என்ன பாவம் பண்ணினீங்களோ தெரியல. உங்களுக்கு இவ்வளவு பேரன் பேத்தி மகன் மருமக இருந்தோம் இப்போ நீங்க தனி மரமா தானே நிக்கிறிய.
நீ சொன்னது உண்மைதான் மாலா. நான் என்ன பாவம் பண்ணனேன்னு எனக்கே தெரியல. கடைசியில இப்படியே பெத்த பிள்ளைய இழந்து தனியா தவிக்கிறேன்னு.
சரி அழாதீங்கக்கா, கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கிடுங்க, உங்க மொவன் சீக்கிரமா திரும்பி வரட்டும்னு.
அததாமா இருபத்தி நாலு மணி நேரமும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன். கடவுளே, எப்படியாவது என் மகனை ஏன்ட்ட வந்து சேர்த்துருங்க.
மொவன் உயிரோட இருக்கானோ இல்லையோ அதையும் சொன்னா கிளவி இருந்து ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருப்பா. சரி கிளம்புவோம். ஏ இளவரசி, காசு கொண்டு வரியா இல்லையா?
ம், இந்தாங்கக்கா.
ஏய், அடுத்த வரலாம் நான் வர்றோம் டி, கரெக்டா காசை எடுத்து வைக்கிற. எப்படியெல்லாம் உன்கிட்ட என்னால பிச்சை எடுக்க முடியாது.
நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி நானே கொடுத்துடுறேன், போதுமா?
சொல்லாத செய்யி, வாரேன்.
சை.
ஆ ஆ சரிம்மா வைக்கிறேன்.
ஆ சரிங்க ஆண்டி.
அட நம்ம சந்தியாவா, வாமா உள்ள, சரியான நேரத்துல தான் வந்திருக்க.
என்ன விஷயம் ஆண்டி?
ஏம்மா என் மொவன் உன்கிட்ட விஷயத்தை சொல்லலையா?
ஆ இல்ல ஆண்டி, எதுவும் சொல்லலையே.
அப்ப வேலையில ஜோசா மறந்துருப்பானா இருக்கும். வேற ஒண்ணும் இல்லம்மா, நேத்து போய் பொண்ணு பார்க்க போனோமா, பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருச்சுமா. பார்க்க அப்படியே பிள்ளை ஒன்னிய மாதிரி தான் அழகா இருப்பாம்மா. பிடிச்ச உடனே பூவும் வச்சிட்டோம். குணமும் ஒன்னே மாதிரிதாம்மா, நல்ல பிள்ளை.
அம்மா, ஜோஷ்வா சாருக்கும் பிடிச்சிருக்கா?
எப்படிம்மா ஜோஷ்வாவுக்கு பிடிக்காம நம்ம பொண்ணுக்கு பூ வைக்க முடியுமா? அவன்கிட்ட தெளிவா கேட்டோம், அவனும் சரின்னு சம்மதிச்சிட்டாமா. அது பிறகுதான் பூவே வச்சோம்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஏம்மா இதை விட ஒரு சந்தோஷமான விஷயமா, பூ வச்ச உடனே பொண்ணு வீட்டுல நிச்சயதார்த்த தேதியும் குறிச்சிட்டாவ.
என்னம்மா சொல்றீங்க, நிச்சயதார்த்தமா?
ஆமாமா, நீ வரும்போது கூட நான் என் மருமகிட்ட தான் பேசிட்டு இருந்தேம்மா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா, நான் வரேன்.
ஏம்மா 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 உனக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்குமா?
இல்லம்மா, ஹாஸ்டலுக்கு தான் போறேன்.
ஹாஸ்டலுக்கு தானம்மா, அப்புறமா போய்கிடலாம்.
ஆ சரிம்மா.
அம்மா நிச்சயதார்த்தத்துக்கு சேலை எடுக்கிறதுக்கு என் மருமவளுக்கு அங்க லீவ் கொடுக்க மாட்டா போல இருக்கு. அதான் அவ ஆண்டி நீங்களே எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னா பாத்துக்க.
ஓ அப்படியா?
எம்மா, நானா அந்த காலத்து மாடலா பார்த்து எடுப்பேன். நம்மளுக்கு இப்போ உள்ள மாடல் எதுவும் தெரியாது. அதான் என் மருமவா லேட்டஸ்டான புடவையெல்லாம் கொஞ்சம் போட்டோ எடுத்து அனுப்புறேன்டி, கொஞ்சம் அதே மாதிரி பார்த்து வாங்கிக்கிடுங்கன்னு சொன்னா.
ஓ சரி ஆண்டி. அப்புறம்
நானும் சேலையெல்லாம் எப்படி செலக்ட் பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை ஏசப்பா தான் உன்னை அனுப்பி விட்டுருக்காவ.
என்ன சொல்ல வரீங்க ஆண்டி?
அம்மா, நிச்சயதார்த்தத்துக்கு என் மருமவளுக்கு சேலை எடுக்க போகும்போது நீ கொஞ்சம் கூட வருவியாம்மா?
நானா?
என்னம்மா அம்மா அம்மான்னு வாய் நிறைய கூப்பிடுவியம்மா, அம்மாவுக்காக இந்த ஒரு உதவி செய்ய மாட்டியா?
வரேம்மா வரேன்.
ரொம்ப சந்தோஷம் சந்தியா, எனக்கு தெரியுமா நீ எப்படியும் சம்மதிப்பேன்னு.
சரிம்மா. பொண்ணு போட்டோ இருக்கா?
ஆ இருக்குமா, பொண்ணு போட்டோ என் மொபைல் செல்போன்ல இருக்குமா. அவன் வெளியில போயிருக்காமா, நான் வந்த உடனே அவனை உனக்கு அனுப்ப சொல்றேன்னா.
ஆ சரிம்மா. அப்போ ஜோஷ்வா சார் வீட்ல இல்லையா?
அம்மா கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதம்மா, உனக்கு வயசு என்ன ஆகுது?
இருபத்தி மூணு ஆண்டி.
ஓ அப்படியாம்மா. ஏம்மா உங்க வீட்டுல மாப்பிள்ளை எதுவும் உனக்கு பாக்குறாவளா?
இல்லம்மா.
சந்தியா, ஜோஷ்வாக்கு கூட இந்த வரனே புரோக்கர் தான் சொன்னாரு. அவர் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவர் தான் பாத்துக்க. உன்னை பத்தியும் அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லி வைக்கிறேம்மா, ஏதாவது நல்ல வரன் இருந்தா சொல்லுவாரு, சரியா?
இல்லம்மா, என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. நான் இப்போ கல்யாணம் பண்ற ஐடியாலலாம் இல்ல. கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவேன்.
ஏம்மா, யோசுவா மாதிரி ஒரு நல்ல பையன் உனக்கு ஒன்று வாரான்னு வச்சுக்கேன். இல்ல நான் அந்த நேரம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்றேன்னு வச்சுக்கேன். மறுபடியும் அதே மாதிரி ஒரு நல்ல பையன் உனக்கு கிடைப்பானா? அதனால வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்கோங்கம்மா, இதுதான் நல்ல பிள்ளைங்களுக்கு அழகு.
ஆ சரிம்மா, நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
அம்மா சந்தியா, ஜோஷ்வா பக்கத்துல தான் போயிருக்கான், இப்ப வந்துருவான். நீ வேணா அவனை இருந்துட்டு பாத்துட்டு போறியா இல்ல எப்படிமா?
இல்லம்மா, நான் கிளம்புறேன்.
நான் ஒரு லூசு பாத்தியா, வந்ததுல இருந்து லவ லவன்னு பேசிட்டே தான் இருக்கேன். என்ன விஷயமாமா நீ வந்த?
சும்மாதாம்மா, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்படியாமா? சந்தியா உட்காருமா, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு போமா.
இல்ல இல்ல வேண்டாமா, நான் கிளம்புறேன்.
அப்படியாமா, சரி சரி பார்த்து போமா.
ஆ சரிம்மா.
சந்தியா,
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
நிச்சயதார்த்தத்துக்கு சேலை எடுக்க போகும்போது என் மவன் போன் போடுவான், மறக்காம வந்துருமா.
ஆ சரிம்மா, கண்டிப்பா வரேன்.
சந்தியா?
ஜோஷ்வா சார். அம்மா. ஹாசினி செல்லம், எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேம்மா. அம்மா ப்ளீஸ்மா, வீட்டுக்கு வாம்மா, உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அம்மா சீக்கிரமாவே வந்துடுவே செல்லம், நீ அழாத. சரிம்மா. என்னம்மா, உன் நேர்மையான புருஷன்கிட்ட பேசுனியா இல்லையா? என்னடி இப்படி கேட்டுட்ட? உனக்காக நான் பேசாம இருப்பேனா? இருபத்தி நாலு மணி நேரமும் உனக்காக தாண்டி பேசிக்கிட்டே இருக்கேன். அவர் ஒரு பதிலும் சொல்ல மாட்டாரு. ஏமா அப்பா இப்படி இருக்காரு? என்னால இங்க இருக்க சுத்தமா முடியலமா, ரொம்ப ஹீட்டா இருக்கு. எனக்கு எந்த சாப்பாடும் பிடிக்கவே இல்ல. பத்தாதுக்கு கொசு கடியால தூக்கமே இல்லம்மா, தலை வலிக்குதுமா. நீ பேசி சீக்கிரம் என்ன வெளியில எடுமா. சொல்லிட்டேன் கீர்த்தி, சொன்னதுக்கு உன் பொண்ணு உள்ளேயே இருக்கட்டும், உள்ள இருந்தாதான் அவளுக்கு அறிவு வரும்னு திட்டுறாருடி. என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, பத்தாதுக்கு அந்த பூமாரிய வச்சு உன்னை கம்பேர் பண்ணிட்டு இருக்காருடி. சீ, பூமாரிய வச்சா? ஆமா கீர்த்தி, பூமாரி எவ்வளவு நல்ல பொண்ணு. அந்த பிள்ளையால எந்த பிரச்சனையாச்சும் வந்திருக்கா? இந்த கீர்த்தி தானே இப்படி பண்ணிட்டு இருக்கா. சின்ன பொண்ணு அவ்வளவு அருமையா பூமாரிய வளர்த்திருக்கா. நீயும் இப்படி இருக்கிறியேன்னு என்னையும் திட்டுறாரு, உன்னையும் திட்டுறாருடி. அப்போ என்ன சொல்ல வராரு? அவர் பெத்த பொண்ணு பூமாரி தான் நல்லவ, நான் கெட்டவ, அப்படிதானே? ஏ அப்படிலாம் இல்லடி, நீ தப்பா நினைக்காத. சும்மா நிறுத்துமா, உன் புருஷனுக்காக சப்ப கட்டு கட்டாத. ஏ இல்லடி. விடுமா, அவர் என்னதான் இருந்தாலும் என்ன வளர்த்தவர் தானே. இதுவே என் பெத்த அப்பா உயிரோட இருந்திருந்தார்னா என்ன வெளியில எடுக்கணும்னு அவர் ரத்தம் துடிச்சிருக்காது. என்ன கீர்த்தி, வளர்த்தவங்கன்னு ஒரே நிமிஷத்துல தூக்கி எறிஞ்சு பேசிட்ட. அப்போ என்னையும் நீ அப்படிதான் நினைக்கிறியா? அம்மா, நீ வேற அவர் வேறமா, உன்னை போய் நான் அப்படி சொல்லுவேனா? ஏய் நிறுத்தடி, அவரை சொன்னாலும் ஒண்ணுதான், என்ன சொன்னாலும் ஒண்ணுதான். இனிமே உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வரக்கூடாது. மா, எனக்கு இப்ப வர வர ஓ மேலே சந்தேகமா இருக்குமா. என்கிட்ட சும்மா தான் அப்பா கிட்ட பேசுனேன் பேசுனேன் நடிக்கிறேன்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் நீ ஒண்ணும் பேச மாட்ட. இனிமே நான் உன்னை நம்புறதா இல்ல, என் பொண்ணை தான் நான் நம்ப போறேன். கீர்த்தி, ஏன் இப்படி பேசி மனசை உடைக்கிற? நான் எத்தனை நாள் உன்னையே நினைச்சு நினைச்சு அழுது தூக்கம் இல்லாம அழுதுருக்கேன்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும். பின்ன என்னமா, இவ்ளோ நாள் நீ பேசியும் அப்பா ஒத்துக்கவே இல்லைன்னு சொன்னா எனக்கு சந்தேகம் வராதா? இதுவே இந்த இடத்துல பூ மாதிரி இருந்திருந்தா நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருந்திருப்பீங்களா? ஐயோ, பெத்த பொண்ணு உள்ள போட்டுட்டாங்களேன்னு துடிச்சிருக்க மாட்டீங்க. ஏன் கீர்த்தி, பூமாரி கூட தான் உள்ள இருந்திருக்கா. ஆனா இத பத்தி எப்பயாச்சும் உங்க அப்பா கிட்ட நான் பேசிருக்கேனா? யாராச்சும் ஹெல்ப் கேட்க வந்தா கூட நான் தடுத்து கூட விட்டுருக்கேன். சாரிமா, நீ சும்மா நடிச்சிருப்பியா இருக்கும். நான் இனிமே யாரையும் நம்புறதா இல்ல. கீர்த்தி!
மேடம், உங்க டைம் முடிஞ்சிருச்சு, குழந்தைய கூட்டிட்டு கிளம்புங்க.
ஆ சரிங்க மேடம். மேடம் ஒரு நிமிஷம், நான் ஏன் குழந்தைகிட்ட மட்டும் பேசிக்கிறேன்.
ம், சீக்கிரம்.
ஹாசினி, அம்மா கிட்ட வா. என்ன மம்மி? ஹாசினி, நான் என்னென்ன சொன்னனோ அப்படியே போய் உங்க தாத்தா கிட்ட சொல்றேன், புரியுதா? ஓகே மம்மி. போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். Jasmine, Sekar, Chandra Vijendran, Abisha, Rachel Sharon, Gurusamy, Pavithra, Akshitha, Balaguru, Kokila, Jhansi, Suresh, Premkumar, Mahathi, Selvi, Sivasankari, Premalatha, Aruna Muthuraj, Abhi, Maharasi, Santhanalakshmi, Muthulakshmi, Anuja, Sharmila, Geethanjali, Govardhani, Dakshita, Rithikasri, Santhosh, Alshi, Neeshma, Roshini, Dhanyavarshini, Beshila, Shivani, Shalini, Valarmathi, Manasasri, Rani, Archana Gajendran, Thangaraj Sangeetha, S Pooja, Riyasri, Swathi Praveenkumar, Padmini, Pavithra, Latha Murugan, Kanaka, Mathivanthani. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?